எங்கள் பாசமிகு அண்ணன், எங்களுடைய உந்துதல், அம்மாவின் ரத்தம் கவிதை தொகுப்பை கொடுத்த கவிஞரும் ஓவியரும் தாக்காயிபேவின் மாநில செயலாளருமான அன்பு அண்ணன் அன்பு அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்பு நண்பர்களே, தோழர்களே, நான் திருவண்ணாமலையில் ஒரு இருபது வருடம் இருபது வருடமாக ஒரு நிறுவனம் நடத்தி கொண்டிருந்தேன். அந்த நிறுவனம் வந்து பிரிண்டிங் பண்ணுற ஒரு நிறுவனம். அதில் எல்லா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் டிசைனிங் ரூமு, அப்புறம் ரிசப்ஷன், பின்னாடி பிரிண்டிங் ரூம்னு இருக்கும். நிறைய மனிதர்கள் வருவாங்க, நிறைய பேசியிருக்கோம். ஒன்று கூட நினைவில் இல்லை. யாருமே பசுமையான பதிவுகளை என் மனசுக்கு விட்டு செல்லவே இல்லை. ஏன்னா அது ஒரு பொருளீட்டுதல் சம்மந்தமான ஒரு விஷயம், அவ்வளோதான். ஆனால் அந்த நிறுவனத்துக்கு ஒட்டின மாதிரி ஒரு பெரிய மைதானம் ஒன்று இருந்தது. அந்த மைதானம் வந்து முட்புதர்களால் நிறைந்திருந்தது. அதை நாங்கள் என்ன பண்ணோம், சரி பண்ணி தரெல்லாம் போட்டு சுற்றி காம்பவுண்ட்லாம் எழுப்பி மாலை நேரத்தில் நண்பர்கள் சந்தித்து பேசுவதற்கான, உரையாடுவதற்கான ஒரு இடமாக அதை மாற்றினோம். அதில் வந்த நண்பர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே எந்த நாளில் யார் வந்தாங்கன்றது உட்பட மனசுக்கு அப்படியே நிற்குது. இதுக்கு அதுக்கும் அவ்வளோ பெரிய இடைவெளி பாருங்க. அதில் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து என்கிட்ட, அவர் மென்மையானவர், உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர், சொல்லாமா பேரை, சிவான்னு சொல்லி அருணை புத்தக நிறுவனம் நடத்துகிறவர் அவர். அவர் வந்து, அண்ணா ரெண்டு தம்பிங்கண்ணே, அவர் சொன்னது ரொம்ப அப்படி தான் பேசுவார். அண்ணா ரெண்டு தம்பிங்கண்ணே அப்படி படிக்கிறாங்க, பேசுகிறாங்கண்ணே, ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு தான் இருக்கும், வேற லெவல்ண்ணா அப்படின்னாரு. ஐயோ அவங்கள பார்க்கணுமே அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அடுத்த நாள் சாயந்தரம் அந்த ரெண்டு, இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்க ரொம்ப விட விடன்னு இருந்தாங்க. வந்து அப்படியே பவ்யமாக அப்படி தயக்கத்தோடு நின்னாங்க ரெண்டு பேரும். ஒன்று ஜேபி, உங்களுக்கு தெரியும் ஜேபி ஒன்று, இன்னொன்று நம்ம சிறகன், ரெண்டு பேர் தான். கைத்தட்டுங்க, எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். அவங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட வந்து பவ்யமாக உட்காரும்போது நம்ம அந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, ஒரு சேர் போட்டு டீ சாப்பிட்டுனே பேசுவோம் இல்லைங்களா, அப்படி ஆரம்பிக்கிறோம். அவர் வேறு பயங்கர பில்டப்பாக கொடுத்துட்டாங்களா, இவங்க இலக்கியத்தில் பிஸ்தான்ட்டாங்களா. நான் உடனே எனக்கு ஒரு தயக்கம், ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் நல்ல பேச்சாளர், நல்ல படிக்கக்கூடியவராக இருப்போம், ஒருத்தர் இலக்கியவாதி நண்பராக இருந்தாவே அவரும் இலக்கியவாதியாக மாற வேண்டிய கட்டாயம் அப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு தயக்கத்தோட நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் நடுவில் ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாவல் சொல்லுங்க அப்படின்னா. ஏன்னா அவங்களுடைய நாடி பிடிச்சி பார்க்கணும்ல, எந்த அளவுக்கு அவங்க இதாக இருக்காங்கன்னு. உடனே அவர் ஜேபி அடுத்த நிமிஷம் தயக்கமே இல்லாமல் சம்பத்தோட இடைவெளின்னு ஒரு நாவலை சொன்னாப்புல. எனக்கு பக்குன்னுச்சு அப்படி. ஏன்னா வயசு பதினெட்டு இருக்கும், அது மரணம் சம்பந்தமாக பேசக்கூடிய முக்கியமான நாவல். பதினெட்டு வயசுல ஒருத்தன் இல மரணத்தை பற்றி யோசிக்கிறான் அப்படின் போது எனக்கு அந்த இடத்துல ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் காமிச்சிக்கல.
பக்கத்தில் தலைவன்ட்ட கேட்டேன், அடுத்து சிறகன்ட்ட, நமக்கு அப்படின்னா, ஆ நமக்கு வந்து எப்பயுமே ஆல்பர்ட் காமியூ தானே அன்னியன் அப்படின்றாரு. அது இன்னும் பயங்கரமான அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா அவர் தற்கொலைகள் பொறுத்தும் அவரும் மரண குறித்தும் பேசக்கூடிய ஒரு முக்கியமான ரைட்டரு அவர். இந்த ரெண்டுமே நான் வந்து அவங்ககிட்ட காமிச்சிக்கல, நான் அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரி காமிச்சிக்காம, நாம ஏதோ வந்து இந்த பட்டிமன்றத்தில் அந்த கவியரங்கத்தில் ஆர்வ கோளாறு பேசுவாங்கல்ல இலக்கியவாதிகள்னு, அவங்க நினச்சி நான் இவங்களை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணேன். பார்த்தா இவங்க வேற லெவலில் இருக்கிறான். அப்போ நான் என்ன என் மனசில் பட்டதுன்னா, சின்ன வயசில் நீங்கள் பெரிய அடர்த்தியான விஷயங்கள் யோசிக்கிறவங்க கண்டிய பொறுப்புள்ள பல செயல்கள் செய்வாங்க. அதுதான் இப்போ அவங்க நடத்துகிற எல்லா விஷயங்களுமே. அடுத்து என்னுடைய நண்பர்கள் மாலை நேரத்தில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பேர் அந்த அந்த மைதானத்துக்கு வந்துடுவாங்க. நாங்கள் நிறைய சினிமா, அரசியல், கவிதை எதை வேணாலும் பேசுகிறோம். அங்கே முழு சுதந்திரத்தோடு பேசக்கூடிய ஒரு இடமாக தான் நாங்கள் இருந்தது. இவங்க இந்த ரெண்டு நண்பர்கள் வந்தாங்க இல்லைங்களா, இளைஞர்கள், அவங்க ஒரு புறா போய் ஒரு பத்து புறா அழைச்சின்னு வரோம், இருபது புறா அழைச்சின்னு வரோன்றாங்களே, அந்த மாதிரி இவங்க வரும்போதே பத்து இளைஞரோட வந்தாங்க. ஏற்கனவே இருந்த ஒரு ஐந்து பத்து நண்பர்கள், இவங்க ஒரு பத்து பதினைந்து நண்பர்கள். நீங்கள் நம்புங்க, மாலை நேரங்களில் ஒரு வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாள் கண்டிப்பாக ஒரு இருபத்தைந்து பேர் மாலை நேரங்களில் உட்கார்ந்து உரையாடக்கூடிய இலக்கிய கொடுக்கையாக அது இருந்தது. அதனால தான் சொன்னேன், அது மதிப்புமிக்க நாட்களாக என்னுடைய மனசில் பதிவு அவ்வளோ ஆழமாக போய், அதாவது பசுமரத்தாணி மாதிரி பதிந்திருக்குன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி பதிஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். ஒரு பதினெட்டு பத்தொம்போது வயசு ஒரு இளைஞர்களோடு நான் வந்து அப்போ எனக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு இருக்கும். அவங்களோட நான் பேசுகிற பொழுது உண்மையை சொல்கிறேங்க, உண்மையை சொல்லிடுறேன், அவங்களுக்காக நான் நிறைய படிக்க ஆரம்பித்தேன். உண்மைதான். அவங்க என்னை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்குற இடமாகவும், நான் வேறு வழி இல்லாமல் நான் பில்டப் பண்ணி நான் பேசணுன்றதுக்காக நான் படிக்க ஆரம்பிச்சு தான் நிறைய தகவல்களை அந்த நேரத்தில் நான் பரிமாறிக்கொண்டோம். நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கிறோம். எனக்கு ஒரு ஆறு மாதம் கடக்க வேண்டியது இந்த அந்நியனை பற்றியும் இடைவெளி சம்பத்தை பற்றியும் இவங்ககிட்ட நான் பேசுறது. ஏன்னா வந்த உடனே நான் ரொம்ப ஆழமான விஷயத்தை நீங்கள் ஏன் எடுத்தீங்க படிச்சிங்கன்னு கேட்டுற முடியாது. அதனால் நான் நிதானமாக என்ன சொன்னேன், ஒரு ஆறு மாதம் ஜேபி ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த சம்பத்தோட இடைவெளி நாவல் பற்றி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச நினைக்கிறேன்னா, ஆனால் ஒன்றும் இல்லை, நம்ம நண்பர்களோட பேசலான்னாப்புல எல்லாரும் வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போ நான் பேசினேன். அவர் வந்து ரயில்வேல, சம்பத் வந்து ரயில்வேல டெல்லியில் ஒர்க் பண்ண ஒரு ஒரு வைணவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள். அவர் அவர் மரணம் சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே தமிழ் மரபில் இம்மை மறுமை ஊழ்வினை வீடு பேறு இது குறித்தெல்லாம் நம்ம பேசுகிற ஒரு மரபு நம்மகிட்ட இருக்குது தமிழில். இவர் வந்து அந்த டெல்லியில் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு மரணம் சம்மந்தமாக ஒரு மனசுக்குள்ளே தோன்றுச்சு. மரணம்னா என்ன, மனிதன் இது வந்து தரிசித்தே ஆக வேண்டுமா, மரணத்துடைய சுவை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்க யோசிக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் அந்த ரயில்வேல அந்த தொழிலை விட்டுட்டு பெரிய அதிகாரியாக இருந்தவர் சென்னைக்கு வந்துடுறாரு. வந்து நண்பர்கள் வீட்டில் எதனா மரணம் சாவு நடந்தால் உடனே அதை போய் வேடிக்கை பார்க்கறது, அந்த சூழலை அப்சர்வ் பண்ணுறது, ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இறந்து போனவருக்கும் அந்த பிரிந்த அந்த உறவுகளுக்குமான அந்த அந்த நிமிடங்களை தருணங்களை எல்லாம் அவர் முழுசுமாக உள்வாங்குறாரு. ஏன்னா அவர் நாவல் அதை பதிவு பண்ணி வர்றார். எங்கன்னா சாவு நடந்தா அந்த எப்படி கொண்டாட்டமாக பார்க்கப்படுதுன்றதையும் பார்க்குறாரு, துயரமாக பார்க்கப்படுதுன்றாரு. சில பெண்களுக்கு மிக பெரும் விடுதலையாகவும் இருக்கு. ஒரு கணவன் இறந்து போகிறது, ஒரு குடிகார கணவன் இறந்து போனால் அங்கே பெண்ணுக்கு வந்து மிக பெரும் சுதந்திரம் அடைகிறாங்க. இதெல்லாம் அது அவர் அதில் பதிவு பண்ணுறாரு. ஆனால் எடிட் பண்ணி கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் நாற்பத்தி ரெண்டாவது வயதில் அவர் இறக்கிற பொழுது அந்த நாவல் முழுமை அடையலை, அவர் எழுதின நாவல். அப்போ நண்பர்கள் தான் வந்து அதை தொகுத்து அதை ஒரு கிரியா தான் வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிரியா தானே முதல்ல கிரியா வெளியிட்டாங்க. இப்படி ரொம்ப ஆழமான விஷயத்தை நீங்கள் எடுத்து படிக்கிறீங்களே ஜேபி. அப்போ நான் கேட்ட கேள்வி, பதினெட்டுலேருந்து பத்தொன்பது வயசு ஆகுது, நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா கஷ்டம்னு ஒன்று வரும், நேரடியாக பொருளிட்ட போனீங்கன்னா இன்னும் ஒரு கஷ்டம் வரும், முடிஞ்ச கடன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவமானம்ன்றதுனுடைய முழு தாத்பரியம் தெரியும், எவ்வளவுக்கு எவ்வளோ அடி பண்ணணும், மனசில் துன்பப்படும், அனுபவன்றது ரொம்ப பெரிய ஆசானா மாறிடும். அப்போ அனுபவத்திலிருந்து நீங்கள் வாழ்க்கை மனிதர்களை தரிசிக்கிற பொழுது நீங்கள் எழுதும்போது இது இந்த இதை இந்த மரணம் அப்படின்ற விஷயத்த அதனுடைய இயல்பில் புரிஞ்சினா நல்லா இருக்கும் தானே அப்படின்னு உண்மைதானே. ஆனால் அவர் சான்னு ஒரு குறுநாவல் கொண்டு வந்துட்டார், அப்படி இருந்தோம் இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்முடைய சிறகன், அப்போ அவர் எங்களுக்கு சல்லு, இப்போ சிறகனா மாறிக்கார், சிறகரிசி பறந்துருக்கிறாரு. அவர் வந்து அந்த ஆல்பர்ட் காமியோட ஒரு தீவிர ரசி, இன்னைக்கு வரையிலும் அதில் மாற்றம் இல்லை. உலகத்தில் மிக அதிகமான ரசிகர்கள் கொண்ட ஒரு அவர் எழுத்தாளர் அவர் ஆல்பர்ட் காமியோ. அவர் வந்து அல்ஜீரியா நாட்டினுடைய ஒரு ஆப்பிரிக்க நாட்டினுடைய ஒரு இடத்துல தான் இருந்தார். ஆனால் நம்மள மாதிரியே தான் அவர் ரொம்ப சின்ன வயசு, அதாவது குழந்தையாக இருக்கிற போது, இப்போ அங்கே குழந்தை போய் மணி அடிச்சு நம்ம கிருஷ்ணமூர்த்தி போய் உடனே தடுத்தார் இல்லையா? இது வந்து தவறு கிடையாது. ஏன்னா நீங்கள் எதனா இலக்கியம் பேசு, அறிவு பேசு, பெண்கள் சம்பந்தமாக எதனா பேசு, எங்க எங்கள் உலகம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்றது தான். அப்படியான ரொம்ப இயல்பான ஒரு சந்தோஷமான இன்னைக்கு இத்தனைக்கும் ஆல்பர்ட் காமியோட அந்த வாழ்க்கை இருக்குல்ல, மிக வறுமை, கொஞ்சம் நஞ்சமான இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் அவர் அந்த அல்ஜீரிய கடற்கரை ஓரத்தில் கூடிய காற்றை வாங்குறதும் சரி, அந்த சூரிய ஒளி அவர் மேலே படுவதா விளையாடுந்தாலும் சரி. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்க அப்பா முதல் உலகப் போரில் ஈடுபடுத்தப்படுறாங்க. அப்போலாம் அது ஒரு பெரிய பிரச்சனை. ஐரோப்பிய நாடுகளில் சண்டைன்னு வந்தால் உடனே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒருத்தர் வலுக்கட்டாயமே திணிச்சிருவாங்க. அப்படி அவங்க அப்பா அந்த முதல் உலகப் போரில் போய் ஈடுபடுத்தப்படுறாரு ஆல் காமியோட அப்பா.
இறந்துடுறாரு. அந்த குழந்தைக்கு அப்போதான் தெரியுது மரணம்னா என்னன்னு தெரியுது. ஒரு ஒரு மனிதன் பிறந்தா இறந்து போகணும் பொழுதுன்றது அப்போதான் தெரியுது. புத்தருக்கு வந்து சாவு எப்படி ஒரு பெரிய தரிசனத்தை தருதோ அந்த மாதிரி ஆல்பர்ட் காமின்ற ஒரு மகத்தான ஒரு படைப்பாளி உருவதற்கு அந்த மரணம் வந்து ஒரு முக்கியமான இடத்துல வந்து அவரை வாழ்க்கையை அப்படி திருப்பி போடுது. அடுத்து இரண்டாம் உலக போறப்போ ஹிட்லரோட தாக்கம் இருக்குல்ல, ஐரோப்பிய நாடுகள் முழுசும் மிக மோசமான, அதாவது ஐரோப்பிய நாடுகள் கொன்று அது எப்படி சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு, சதைச்சிடுது அந்த நாடுகளே ஐரோ நம்ம ஹிட்லருடைய படையெடுப்புன்றது. அதில் எட்டு கோடி பேர் இறந்துருக்காங்க. எட்டு கோடி பேர்ல ரெண்டு பேர், ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி பேர் தான் அந்த போர் வீரர்கள், மீதி எல்லாருமே மக்கள், பொதுமக்கள் தான் இறந்துருக்காங்க. அப்போ இந்த அல்ஜீரிய நாட்டினுடைய தவிர்க்க முடியாத அந்த அதிகார அமைப்பில் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய கையாளாகத்தனத்தால் அந்த நாட்டு மக்கள் என்ன ஆகுறாங்க அப்படின்னா ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போகிறாங்க. அந்த அதிகாரம் வந்து அவங்கள கைவிட்டுருது. இன்னொரு பக்கம் மக்கள் உழைக்க தயாராக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் பொருளீட்ட முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு சொல்ல முடியாத ஒரு துயரம் அது அப்படி அப்படி இருக்கு. பஞ்சமும் பசியுமா இருக்கு. இந்த சூழலை மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை உணவுக்காக அந்த காய்ந்து போன ரொட்டி துண்டுக்கு நாய் கூட சண்டை போட்டாங்கன்னு ஒரு வரி வருது. புகழ்மெ புகழ்பெற்ற மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு வரி அது. ஒரு துண்டி ரொட்டுக்காக, காய்ந்து போன துண்டு ரொட்டிக்காக நாய்களோடு இவர்கள் சண்டையிட்டார்கள்னு வர்ற வார்த்தையை நான் படிச்சப்போ எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கொஞ்ச நாள் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொத்து கொத்தா தற்கொலை பண்ணியிருக்காங்க. இது வாழ தகுதி இல்லாத ஒரு பூமி, நாம சாகிறதான் நல்லதுன்னு சொல்லி முதல் உலக போரில் அவங்க அப்பா இறந்தாரு. ரெண்டாம் உலக போரில் பல கோடி பேர் இறந்து போனாங்க. அவன் கண்ணு முன்னாடி அந்த நாட்டு மக்கள் தற்கொலை பண்ணிடுறாங்க. இதை பார்த்தா ஒரு மனுஷன் எப்படி இருக்கும்? அவருக்குள்ள மிக பெரும் ஒரு விசாரணை, தத்துவ விசாரணை அவருக்குள்ள ஓடினே இருக்கு. அப்போதான் அவர் அவர் முடிவுக்கு வர்றாரு. ஒன்று அதிகாரம், இன்னொன்று இயற்கை. எந்த அல்ஜீரிய கடற்கரையோரத்தில் அவர் வந்து மணற்பரப்பில் அந்த காற்றை வாங்கினாரோ, அந்த சூரிய ஒளியை வாங்கினாரோ, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இயற்கையாக அதை பார்க்குறாரு. ரெண்டுத்துக்கும் அதிகாரத்துக்கும் நடுவில் மிக பெரும் உரையாடல் ஒன்று நிகழ்த்துறாரு. ரெண்டுமே கைவிட்டுச்சுன்றாரு. அதிகாரம் கைவிட்டுச்சு மக்கள் வாழ, இயற்கையும் கைவிட்டுச்சு. இதில் போய் நான் எங்கே வந்து நான் இது பண்ணுறது அப்படின்றது அவருடைய படைப்புடைய தாத்பரியம். இதுதான் அடிப்படையான அந்த ஜீவனா அவருடைய எழுத்துல இருந்தது. அவர் பிரான்ஸ் நாட்டில் போயிட்டு இது வந்து அப்படியே மேலே போனீங்கன்னா நடுவில் மத்திய தரைக்கடல், மேலே பார்த்தா பிரான்ஸ் இருக்குது, ஐரோப்பிய நாடுகளோட மிக முக்கியமான ஒரு இடம். அங்கே தான் அவர் படைப்பெல்லாம் எழுதுறாரு. அவர் புகழ்பெற்ற அந்நியன்லேருந்து எல்லா தத்துவ கட்டுரைகளும் அங்கே தான் எழுதப்படுது. ஆனால் உலகம் முழுசும் அறியப்பட்ட ஒரு ரைட்டர் தான்.
அமெரிக்காவில் கொண்டாடுறாங்க. அமெரிக்காவில் எப்படி கொண்டாடினாங்கன்னா, அவர் இறந்து போனப்போ, அறுபத்தி ரெண்டாவது வயசில் அவர் இறந்து போனப்போ, கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போகிறாரு ஆல்பர்ட் காமியோ. அந்த நாட்டு மக்களுடைய சொந்த எழுத்தாளர் ஹெமிங்வே இருக்கார் இல்லைங்களா, கடவுளும் கிழவனு, அவர் இறந்து போனால் கூட அந்த அளவுக்கு வருத்தப்படல. எங்கேயோ இருந்து வந்த ஒரு ரைட்டருடைய தத்துவ விசாரணை வந்து அவங்கள மக்களை ஒரு பெரிய அளவில் பாதிக்குது. ரெண்டு நாள் மூணு நாள்லாம் சாப்பிடாம இருந்துருக்குறாங்க, அழுதுருக்குறாங்க. தன்னுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு துயர் மாதிரி. அவ்வளோ பெரிய ரைட்டர் அவர். இப்படியான விஷயத்தை நீங்கள் எப்படி தற்கொலைகளை பற்றியும் மரணத்தை பற்றியும் ரொம்ப அடர்த்தியாக படிக்கிறீங்களே அப்படின்றது தான் கேட்கும்பொழுது அவங்க கொஞ்சம் நிதானிச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க கவிதை எழுதின்னு வந்தாங்க. அந்த நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு பெரிய டீம் இருந்து எழுதுவாங்க. ஜேபி எழுதின்னு வந்திருக்காரு கவிதையை. சிரகன் வந்து அவங்க தாத்தாவை பற்றிலாம் பிரமாதமான கவிதைலாம் எழுதி வந்திருக்காரு. ஒவ்வொருத்தருமே அந்த சிவா எழுதி வந்திருக்காப்புல, ஜெகன் ஒரு தம்பி, அப்புறம் பாலாஜி, பாலாஜி வரலையா, பாலாஜி, அப்புறம் சீனிவாசன், கனி, இதோ இருக்காங்களே மிக பெரும் போயிட்டு இதோ வந்திருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாருமே கை தட்டுங்க, கனி எவ்வளோ முக்கியமான ஆளு. இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கவிதை சம்மந்தமாக பேசும்போது அப்போதான் நான் சொன்னேன், சமகாலத்தில் எழுதக்கூடிய நவீன கவிதைகளை நிறைய விவாதிக்கூடிய இடமா அது இருந்தாலும், நான் கொஞ்சம் இவங்க ரொம்ப ஆர்வமாக அதை பற்றி பேசும்போது நானும் அதுக்கான ஆதரவான ஆள் தான், அதில் எந்த மாற்றங்கிறது. ஆனால் நவீனம்னு ஒன்று இதுக்கு முன்னாடி போதில்ல, ஒரு இப்போ இதுக்கு முன்னாடி ரூட் இருந்துச்சுல்ல, அதில் கட் பண்ணி ஒன்று நவீனம்னு ஒன்று உருவாகவே முடியாது. இந்த நவீன அல்லது நவீனம்ன்றதே சமகாலம் தான், வேற ஒன்றும் இல்லை. சமகால படைப்பு என்பது உண்மையிலே நமக்கு ஒரு ரூட் இருக்குது, ஒரு வேர் இருக்குது, அந்த வேர்லேருந்து தான் அது வந்திருக்கு. இதை புரிஞ்சுன்னு எழுதுனா போதுன்றதை நான் உதாரணமாக சொல்லி அடிக்கடி பேசியிருக்கேன் இந்த டீமோட. அதில் முக்கியமானது இப்போ பாரதியார் எடுத்தோம்னா சமகால நவீன எழுத்துக்கும் நம்முடைய மரபார்ந்த எழுத்துக்கும் நடுவில் பாலமாக இருந்து நம்மளை இயக்கியிருக்கிறார். ஆனால் பாரதி யார் இன்ஸ்பிரேஷன்ற கேள்வி அடிக்கடி உங்ககிட்ட கேட்டிருக்கேன். பாரதி இன்ஸ்பிரேஷன் வந்து வள்ளலார். அருணிமா ரவி வந்திருக்காரா? ஏன்னா அந்த வள்ளலாருடைய பாட்டு கண்டிப்பாக அந்த அரங்கம் முழுசு நிரம்பி வழிஞ்சிருக்கும். அந்த வள்ளலார் தான் அவருடைய மிகப்பெரும் இன்ஸ்பிரேஷன். வள்ளலாருக்கு யார் இன்ஸ்பிரேஷன் ஒரு கேள்வி இருக்குல்ல, குமரகுருபரர். குமரகுருபருடைய மிக அவ்வளோ பெரிய அற்புதமான படைப்பு தந்த குமரகுருபரருக்கு யார் முன்னத்தி யாருன்னு பார்த்தா அருணகிரிநாதர். இந்த திருவண்ணாமலை மண்ணினுடைய ஒரு மகத்தான போயிட்டவர். அவருக்கு யாரு அப்படின்னா ஆண்டாள். பக்தி இலக்கியங்கள்ல மிக முக்கியமானது ஆண்டாள் தான் அவருடைய. பாரதிதாசன் ஒரு முறை கேட்கும்பொழுது தமிழ் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஆர்வமான போய் கேட்கும்பொழுது ரெண்டு விஷயம் தான் சொல்றாரு. ரெண்டே பேர் தான், ஒன்று குமரகுருபரப்படி, இன்னொன்று ஆண்டாளப்படி அப்படின்றாரு. ஆண்டாளுடைய பாடல் ரெண்டு படிச்சா, ரெண்டு தடவை படிச்சா போதும், மூணாவது முறை உங்க மனசுல போய் ஆழமா பதிஞ்சிரும். நான் அந்த கவிதையில இவங்க அடிக்கடி முத் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பசிந்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கிறேன் சொல்லாழி வெண்சங்கே. ஒரு ரெண்டு தடவை படிச்சா போதும், மூணாவது முறை மனசுல உட்காந்துரும், அவ்வளோ அற்புதமா இருக்கும். அதே மாதிரி அருணகிரிநாதர் பாட்டு இருக்குல்ல, அந்த அருணகிரிநாதருடைய மிக முக்கியமான விஷயமே அந்த சந்தம் பண் எப்படி அதை உருவாக்குறாரு, எப்படி எமோஷனலாக அதை கொண்டு வந்தாரு, ஒரு கவிதையை எப்படி கம்பீரமா புரிந்து கொள்வது அப்படின்றது இந்த மண்ணோட மகத்தான ஒரு கவிஞன். அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை குழி இருக்குல்ல, இது சங்குன்னு சொல்லுவோம். அவர் உண்மையிலே சங்கநாதமா அந்த கவிதையை உருவாக்குனார். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவண முத்துக்குருபர எனவோதும் அப்படி அந்த இது பார்த்தா அவ்வளோ எமோஷனலாக இருக்கும். கும குமரகுருபரர் பார்த்தீங்கன்னா மெய்வருத்தம் பாரார், அப்படியே தெளிந்த நீரோடை மாதிரி இருக்கும். மெய்வருத்தம் பாரார் கண் துஞ்சார் பசி நோக்கார் அப்படி அழகா. இப்படியான ஒரு மரபு நம்மகிட்ட இருக்கு. இவங்க சங்கம் லிட்ரேச்சர்ல இருந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க இவங்க இந்த ரைட்டர்ஸ் எல்லாருமே, இந்த எழுத்தாளர் எல்லாமே. ஆனால் இதுக்கெல்லாம் ஆதி தொல்காப்பியம்னு ஒன்று இருக்குது. தொல்காப்பியம் வந்து நாம் நினைக்கிற மாதிரி வெறும் மொழி இலக்கண நூல் கிடையவே கிடையாது. அது தமிழ் வாழ்வின் ஒட்டுமொத்த சமூக பல உயிர்களினுடைய மண்ணோட ஒரு ஒட்டுமொத்த திரட்சியாக உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு அது. அது பேசுறதுலேயே மிக முக்கியமானது டைம் அண்ட் ஸ்பேஸ் தான். நிலமும் பொழுதுன்றது தான் அவருடைய தனித்துவமானது. அது அறம் பொருள் இன்பம்ன்றது தான் பின்னாடி திருக்குறள் சொல்லுது. ஆனால் இன்பம் பொருள் அறம் வீடு பேர் பற்றி பேசணும் முதல் தமிழுடைய ரூட் அதான், வேறு அதுதான். ஆக இப்படியா நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இப்போ நான் சமீபத்தில் வரும்போது கூட அவங்ககிட்ட அதை பற்றி பேசினேன். ஒரு இந்த ப மரபான கவிதையிலிருந்து நம்ம நவீனத்துக்கு வருகிற பொழுது ஒரு போயிட்டு நவீன பாணனாக எப்படி அவங்க மாறுறாங்க அப்படின்றதுக்கு பிரான்சிஸ் கிருபாவோட ஒரு கவிதையை நான் சொன்னேன் அன்னைக்கு. சிலிர்க்க சிலிர்க்க அலைகளை மறித்து முத்தம் தருகிற பொழுது துடிக்க துடிக்க மீனை பிடித்து பரிசாக தருகிறது அப்பறவைக்கு இக்கடல். இதுக்குள்ள இந்த நவீன கவிதைக்குள்ள எவ்வளோ ஒரு தொன்மை இருக்கு பாருங்க, பண்ணு இருக்கு பாருங்க, மியூசிக் இருக்கு பாருங்க. ரெண்டு தடவை படிச்சா மூணாவது மனுஷன் நிற்கிற மாதிரியான அப்படியான ஒரு ஒரு மரபு நம்மளோட மரபு இது. இந்த இந்த ரைட்டர்ஸ்லாம் ஏன் நிற்கிறாங்க நம்ம கூட அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம்னா, இப்போ பிரமிள் இருக்காரு. பிரமிளோட எல்லா கவிதைகளுமே கொண்டாடப்படக்கூடிய கவிதைகளாக ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட அந்த கவிதைகளில் ஏன் மனசில் நிற்கிற மாதிரி இக் அந்த ரொம்ப ஒரு தடவை படித்தாவே அப்படியே மனசில் போய் நிற்கிறதுனா ஏதோ ஒன்று பண்ணுது, நம்மளை ஒரு டிஸ்டர்ப் பண்ணுது. அப்படிப்பட்ட ஒரு கவிதையாக உதாரணம் சொன்னோம்னு வச்சுங்களேன், சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது அப்படின்னு ஒரு கவிதை. இப்போ சிறகிலிருந்து பிரிந்த இறகொன்று காற்றின் தீராத அப்படின்றது தான் நம்மளோட தமிழுடைய மித்து. மிக அழகாக வெறும் வந்து காற்று அப்படின்னு சொல்லிட்டு போல தீராத பக்கங்கள்னு சொல்ற நம்ம இன்ஃபினிட்டி பற்றி பேசுறது, அதை மிக அழகாக முடிவற்ற நம்முடைய தர்க்கத்தை பேசக்கூடிய ஒரு விஷயமா அவர் ஒரு போயிட்டால எழுத முடியுது. அதே மாதிரி அந்த உதிர்ந்த அந்த பிரிந்து போகிற ஒரு சின்ன சிறகு இருக்குல்ல, இறகு, அது என்னவா இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு கவிதை எழுத்து போல அது உண்மையில அது எழுதல.
டைம் அண்ட் ஸ்பேஸ், தன்னுடைய இருந்த பறவையினுடைய வாழ்க்கை எழுதுது. அதுதான் நிலமும் பொழுதுமாக. இப்படி படைப்புகள் என்பது எப்பொழுதுமே நம்ம மண்ணையும் நம்ம புற சூழலையும் ரெண்டு விஷயம் இருக்கும். அதில் நம்ம சங்கம் லிட்ரேச்சர்லேருந்து இன்றைக்கி வரல நவீன கவிதையாக நான் புரிந்து கொள்கிறேன். அவர் எப்படி நடந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கவிதை என்பது ஒன்று நிலத்தை பற்றி புரிந்து எழுதியிருக்கிறது, இன்னொன்று காலத்தின் கண்ணாடியாகன்றோம் இல்லையா, காலத்தை புரிந்து கொண்டு எழுதப்பட்டதாக இருந்திருக்கிறது. இவங்க செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே இதை இந்த இந்த உண இதை உணர்ந்த மிக பொறுப்பான அருமையான ஒரு மனிதர்களாக, இளைஞர்களாக, பெருங்கூட்டமாக எப்ப இவங்க பெரிய இயக்கம். இவங்க சும்மா ரெண்டு பேர் நான் சொல்கிறேன், இவங்களுக்கு பின்னாடி பெரிய டீமே இருக்குது. அவ்வளோ நீட்டாக ஒர்க் பண்ணி செஞ்சாங்க. புழுதி ஆரம்பிக்கும் போது நான் ஒரு சாதாரண அப்போ கூட வந்து ஒரு பார்வையாளன், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி அது வந்து மிக பெரும் ஒரு பெரிய அளவு வேர் பிடிச்சு நிற்குது. உண்மையில் ரொம்ப பெரிய எனக்கு சந்தோஷம்தான் அந்த விஷயம். அதே போலவே எப்படி சொல்கிறது, அன்றைக்கி அவங்க முத முதல்ல நான் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அணைச்சிக்கினேன். அந்த அரவணைப்பின் கதகதப்பு இன்றைக்கும் அப்படியே இருக்குது, எந்த விதத்தில் அது மாறலை. நண்பர்களே, இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நான் ஒரு சொல்லணும்னா, மனுஷபுத்திரன் ஒரு வரி இருக்குது. அது பிரம்மாண்டத்தில் இருக்கக்கூடிய அற்பத்தையும் அற்பத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள கொஞ்சம் ரத்தம் சிந்த வேண்டியிருக்கிறதுன்னு ஒரு வரி. இவங்க நிறைய வேரையும் நேர்வ நிறைய ரத்தத்தையும் சிந்திருக்கிறார்கள், இன்னும் சிந்துவார்கள். நாம் அவங்களுக்கு ஆதரிக்கணும், அவ்வளோதான். நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி இளைஞர்களை நாம் கொண்டாடணும். ஐந்து வருடம் இவங்களோட நான் ரொம்ப காத்திரமான உரையாடல் நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறோம். இன்னும் அது எனக்கும் பெரிய அது மனசுக்குள்ள நீங்காத ஒரு படிமமாக மனசுக்குள்ளே இருக்குது. இவங்க செயல்பாடு எனக்கு இன்னும் பெருமை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்த புழுதி நண்பர்களுக்கு, குறிப்பாக ஜெயபிரகாஷுக்கும் நம்முடைய சிறகனுக்கும் தளபதி சல்மான், கனி, இவங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.